லாஸ்ட் வீடியோல நம்ம யாருக்காச்சும் மணி தப்பா டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா அதை எப்படி ரீஃபண்ட் பண்ணணுன்ற ப்ராசஸை டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சப்போஸ் நம்ம ஒரு அன்னோன் பர்சனுக்கு தப்பா மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்னா www.npci.org.in வெப்சைட்ல யூபிஐ டிரான்சாக்ஷன் ஆப்ஷன்ல போய் டிஸ்பியூட் ரெட்ரஸல் மெக்கானிசம் கிளிக் பண்ணா nature of transactions and issue of transactions details காட்டும். அது எல்லாமே கிளியரா ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்தாலே நம்மளோட அமௌண்ட் நமக்கு ரீஃபண்ட் ஆகிடும். ஆர் நம்ம அந்த அன்னோன் பர்சனுக்கு அனுப்பின அமௌண்ட் கிளிக் பண்ணா ஒரு டிரான்சாக்ஷன் ரிசிப்ட் காட்டும். அந்த டிரான்சாக்ஷன் ரிசிப்ட் கூடவே பேங்க் ஸ்டேட்மெண்ட் டீட்டெயில்ஸும் அட்டாச் பண்ணி யாருக்கு எப்போ அந்த டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கிளியரா மென்ஷன் பண்ணி 48 ஹவர்ஸ்க்குள்ள ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் பேங்க்ல போய் சப்மிட் பண்ணா பேங்கே தப்பா டிரான்ஸ்ஃபர் ஆன அக்கௌண்ட்ல இருந்து நம்ம மணியை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஒருவேளை அந்த பேங்க் நம்ம அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணலனா www.rbi.org.in வெப்சைட்ல போய் அந்த பேங்க் மேல நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Stay tuned to Obey the Rules channel.